Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சைதாப்பேட்டை மாதிரி பள்ளி ஆகியவற்றில் சர்ச்சைக்குரிய வகையிலே பேசிய பேச்சாளர் மகாவிஷ்ணு இப்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி அவர் சென்னை வந்தபோது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் மகாவிஷ்ணுவை அந்த பள்ளிக்கு அழைத்து வந்தது யார், பேசுவதற்கு அனுமதி அளித்தது யார், அவரை ரெஃபரன்ஸ் செய்தது யார், அவரை பரிந்துரை செய்தது யார் என்று ஏகப்பட்ட கேள்விகள் பள்ளி கல்வி துறைக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் மகாவிஷ்ணு சிறையில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பள்ளிக்கல்வி துறைக்குள் இது பற்றிய விசாரணை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே நடந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விவகாரத்தில் கூட போலீசார் மிக வேகமாக செயல்பட்டு சம்பந்தப்பட்டவர்களை எல்லாம் உடனுக்குடன் கைது செய்தார்கள். அது ஒரு பெரிய ஒரு குற்றச்சம்பவம். ஆனால் இது ஒரு துறை ரீதியான, இது யார் அவரை சிபாரிசு பண்ணாங்க, யார் அவரை அங்கே போக சொன்னாங்க, என்னென்ன நடைமுறைகள் இந்த விவகாரத்திலே பின்பற்றப்பட்டது என்பதை விசாரிப்பதற்கே கிட்டத்தட்ட 4 நாட்கள் இன்றோடு ஆகிவிட்டது. செப்டம்பர் 6ஆம் தேதி தான் இந்த விவகாரம் பெரிய அளவில் வெடித்தது. உடனேயே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அந்த பள்ளிக்கு வந்தார். பள்ளிக்கு வந்து மாணவர்களிடையே உரையாற்றி அந்த மகாவிஷ்ணுவை தட்டி கேட்ட ஆசிரியர் சங்கரை கட்டிப்பிடித்து பாராட்டினார். அதன் பிறகு அவர் என்ன சொன்னார் அன்பில் மகேஷ், எங்க ஏரியாக்குள்ளே வந்து என்னோட ஆசிரியரை அவமானப்படுத்தியவரை நான் சும்மா விட மாட்டேன், இதற்கு காரணம் யார், அவரை அழைத்து வந்தவர்கள் யார் என்பதையெல்லாம் விசாரித்து 4 நாட்களுக்குள் கடுமையான இதுவரை இல்லாத அளவுக்கு நடவடிக்கை எடுப்போம் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் சொன்னார். அவர் சொல்லி செப்டம்பர் 6, 7, 8, 9 4 நாட்கள் முடிந்துவிட்டன. இன்று வரையில் மகாவிஷ்ணுவை அந்த சம்பந்தப்பட்ட அந்த பள்ளிகளுக்கு அழைத்து வந்தது யார் என்ற அந்த கேள்வி பள்ளிக்கல்வித்துறைக்குள் மில்லியன் டாலர் கேள்வியாகவே உலா வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமைச் செயலகத்திலே இது பற்றி இன்னைக்கு முற்பகல் வேளையிலே ஒரு விசாரணை நடத்தியிருக்கிறார். அதாவது பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் அவர்களை அழைத்து இதே கேள்விதான் கேட்டிருக்கார். மகாவிஷ்ணுவை அந்த பள்ளிக்கு செல்வதற்கு அனுமதி கொடுத்தது யார், பரிந்துரை செய்தது யார்? மகாவிஷ்ணுவை பள்ளிக்கு அழைத்து வந்தது யார்? மகாவிஷ்ணுவை வழியனுப்பி வைத்தது யார்? இந்த கேள்விகளுக்கு பதிலாம் கண்டுபிடிச்சிட்டீங்களா கேட்டிருக்கிறார். இயக்குனர் கண்ணப்பன் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு மீண்டும் அந்த பள்ளிக்கு போய் விசாரிக்கிறேன், விசாரிச்சுட்டு உங்களிடம் அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதன்படியே பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் மீண்டும் ஏற்கனவே ஒரு முறை அந்த பள்ளிக்கு சென்றிருக்கிறார். மீண்டும் இன்று அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று அங்கே உள்ளவங்கள்ட்ட திருப்பி அதே ரீதியான இந்த கேள்விகளுக்கு பதில் தேட முயற்சித்திருக்கிறார். இந்த விசாரணை எப்படி நடைபெறுகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பாக பள்ளிக்கல்வித்துறைக்குள் அந்த நிர்வாக அடுக்கு என்ன என்பதை நாம் அறிந்து கொண்டால் அது இந்த விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு இன்னும் வசதியாக இருக்கும். அதாவது தலைமை ஆசிரியர், அவருக்கு மேலே வட்டார கல்வி அலுவலர். இந்த வட்டார கல்வி அலுவலர் அப்படிங்கிறது எலிமெண்டரி ஸ்கூலுக்கானது. அவருக்கு மேலே மாவட்ட கல்வி அலுவலர். மாவட்ட கல்வி அலுவலர் என்றால் தனியார் பள்ளிகள், தொடக்க பள்ளிகள், இடைநிலை கல்வி, இந்த மூன்றுக்கும் மூன்று மாவட்ட கல்வி அலுவலர் இருப்பார்கள். அவர்களுக்கு மேலே மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் CEO, அவருக்கு மேலே இணை இயக்குனர், அவருக்கு மேலே இயக்குனர், அவருக்கு மேலே பள்ளி கல்வித்துறையின் செயலாளர், அவருக்கு மேலே அமைச்சர். இதுதான் பள்ளி கல்வித்துறையோட நிர்வாக அடுக்கு. இப்போ என்ன ஆச்சு, அன்று இந்த பள்ளியில் இப்படி ஒரு விவகாரம் நடந்து அது மிக பெரிய அளவிலே பேசப்பட்டதும் மீடியாக்கள் அங்கே போய் தலைமை ஆசிரியரிடம் கேட்குறாங்க, இல்லை நாங்கள் அனுமதி வாங்கிட்டு தான் எங்கள் மேலதிகாரிகள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணோம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. ஆனாலும் அன்றே அவருக்கு இடமாறுதல் உத்தரவு அளிக்கப்பட்டது. அதாவது அசோக் நகர் பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் சரி, அந்த இன்னொரு பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் சரி, இருவரும் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த இடமாற்றம் செய்யப்பட்ட மாறுதல் செய்யப்பட்ட இந்த தலைமை ஆசிரியர்கள் எந்த பள்ளிக்கு மாறுதல் உத்தரவுக்கு அவர்கள் அனுப்பப்பட்டார்களோ அங்கே சென்று ஜாயிண்ட் செய்து விட்டதாக இன்று வரை எந்த தகவலும் இல்லை. என்ன காரணம்னா, தலைமை ஆசிரியர்கள் சங்கம் இதை கடுமையாக எதிர்க்கிறது. நீங்க அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து இது பண்ணிட்டு தலைமை ஆசிரியர் மேல பழைய போட்டு அவங்கள நீங்க மாத்துறீங்களா என்று அவர்களுக்குள் ஒரு கேள்வி குமுறி கொண்டிருக்கிற இந்த நிலையில் அவர்கள் அமைச்சர் கவனத்துக்கும் இதை எடுத்து சென்றிருக்கிறார்கள். விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, ஊடகங்கள்ல வந்த உடனே பளிச்சுன்னு ஹெச்எம் தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அப்ப இதுக்கு என்ன அர்த்தம், விசாரணையோட போக்கே மாறாதா என்றெல்லாம் அவர்களும் அமைச்சர் வரை இந்த விஷயத்தை எடுத்து போயிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம், இதிலே சமுதாய ரீதியான சில அழுத்தங்களும் மேலே சென்றிருக்கின்றன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், தலைமை ஆசிரியர் சொன்னபடி எங்களுடைய உயரதிகாரிகளின் ஒப்புதலின் பேரில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது என்று எடுத்துக்கொண்டால் அந்த ஒப்புதல் அளித்த அந்த பரிந்துரை செய்த அந்த உயரதிகாரி யார் என்ற கேள்வி எழுகிறது. இதற்குத்தான் என்ன செய்யிருக்கிறாரு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் இன்று மீண்டும் அந்த பள்ளிக்கு விசிட் அடித்து விசாரணை செய்திருக்கிறார். தலைமை ஆசிரியருக்கு இந்த கேள்விகளுக்கு அவர் எங்களுக்கு பதிலளிக்க நாளை காலை வரை கெடு அளித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது யார் இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி அளித்தது, மகாவிஷ்ணுவை கூப்பிடலாம் என்று யார் சொன்னது என்ற விவரங்களை எல்லாம் எழுத்துப்பூர்வமாக நாளை காலைக்குள் அந்த இடமாறுதல் செய்யப்பட்ட ஹெச்எம் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்றதான் பள்ளிக்கல்வித்துறை உயரதிகாரிகள் கெடு விதித்திருக்கிறார்கள். இப்போ என்ன நடந்தது என்று நாம் தலைமை ஆசிரியர் வட்டாரத்திலும் தலைமை ஆசிரியர்கள் சங்க வட்டாரத்திலும் அதிகாரிகள் வட்டாரத்திலும் விசாரித்தோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் இப்போது மார்க்ஸ் அவர்தான் அந்த பதவியில் இருக்கிறார். அவர் இன்னும் ஓரிரு மாதங்களில் இணை இயக்குநராக பதவி உயர்வு பெற வேண்டிய அந்த பேனல்ல அவர் இருக்கார். இந்த நிலையில அந்த ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் சென்னை முதன்மை கல்வி அலுவலருடைய அலுவலகத்திலிருந்து ஹெச்எம்முக்கு போன் வருது. அதாவது என்ன சொல்றாங்க, சிஇஓ ஆபீஸ்லேருந்து இந்த ஸ்கூல் ஹெச்எம்களுக்கு போன் வருது. வந்து என்ன சொல்றாங்க, இது மாதிரி அந்த நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும், ஒரு மோட்டிவேஷன், ஒரு தன்னம்பிக்கை ஒரு பேச்சு நிகழ்ச்சி நடத்துறோம், அதுல மகாவிஷ்ணு அப்படின்ற வர்றாரு, இதை வந்து மேலேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால பார்த்து சிறப்பாக ஏற்பாடு பண்ணுங்க என்று சிஇஓ ஆபீஸிலிருந்து தலைமை ஆசிரியருக்கு தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். எப்போதுமே சிஇஓ ஆபீஸ்லன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருந்தா சிஇஓவே லைன்ல வந்து இந்த தகவலை சொல்லுவாங்க. இல்ல ஸ்டாண்டிங் ஆர்டரு சில விஷயங்களை கன்வே பண்ணணும் அப்படின்னா அந்த அலுவலகத்தில் உள்ள அவருடைய உதவியாளர்களோ அவருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய அலுவலர்களோ வந்து இந்த தகவலை வந்து கன்வே பண்ணுவாங்க. அப்படித்தான் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மார்க்ஸ் அவருடைய சிஇஓ அலுவலகத்திலிருந்து ஹெச்எம்முக்கு இதை கன்வே பண்ணியிருக்காங்க என்று தலைமை ஆசிரியர்கள் வட்டாரத்தில் சொல்றாங்க. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, என்னன்னா அது போல அந்த சிஇஓ ஆபீஸ்லேருந்து அவங்க சொன்னதை அவங்க ஃபோன் கால் ரெக்கார்டும் இருக்கு, எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்ட்டு தலைமை ஆசிரியர்கள் வட்டாரத்தில் சொல்றாங்க. இந்த நிலையில் தான் அப்போ வந்து இதை வந்து மேலேன்னு சொல்றாங்க, இதை நீங்க வந்து சிறப்பாக செய்யுங்க அப்படின்னா மேலே இருந்துன்னா யாரு, சிஇஓ ஆபீஸுக்கு மேலே யார் இருக்கா? பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் வரைக்கும் அவங்களுக்கு மேலிடம் தான், அதுக்கு மேலே அமைச்சர் வரைக்கும் அது மேலிடம் தான். மேலேருந்து சொன்னாங்கன்னா யாரை சொல்றாங்க என்பதுதான் இந்த விசாரணையிலே கண்டுபிடிக்க வேண்டிய அம்சமாக இருக்கிறது என்பதுதான் பள்ளிக்கல்வித்துறைக்குள் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் இது குறித்து தொடர்ந்து என்ன நடக்குது ஏது நடக்குது என்று கேட்டுக்கொண்டு வருவதாகவும் சொல்கிறார்கள். அவர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பள்ளிகளை ஆய்வு செய்திருக்கிறார். இந்த பள்ளியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு பக்கம் அவர் விசாரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள பள்ளிகளை ஆய்வு செய்வது என்ற தொடர் நிகழ்வின் ஒரு பகுதியாக அவர் கொடைக்கானல் அரசு பள்ளிகளையும் சென்று ஆய்வு செய்து வருகிறார். இப்படித்தான் இந்த விவகாரத்திலே இப்ப பள்ளிக்கல்வித்துறைக்குள் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்கிறார்கள். சிஇஓ ஆபீஸ்லேருந்து கன்வே பண்ணியிருக்காங்க, மேலே சொல்லியிருக்காங்க சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு. அப்படின்னா மேலேங்கிறது யார் என்பதுதான் விசாரணையில் அவிழ வேண்டிய முக்கியமான முடிச்சு. பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் அவர்கள் இந்த துறையில மிக நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர். பள்ளிக்கல்வித்துறையோட ஆழ அகலங்கள் எல்லாற்றையும் அவர் அறிந்தவர், நீக்குப்போக்குகள் அறிந்தவர். இந்த நிலையில் அவரது விசாரணை அறிக்கை துறை செயலாளர் மதுமதி IAS அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அதன் பிறகு அது தலைமைச் செயலாளர் அவர்களிடம் ஒப்படைக்கப்படும். அதில் தான் இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது தெரிய வரும் என்பதுதான் இப்போதைய இந்த விவகாரத்தின் அப்டேட். இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மதுரையிலே மிக பிரம்மாண்டமான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 12,000 வீட்டுமனை பட்டாக்களை அவர் வழங்கியிருக்கிறார். அமைச்சர் மூர்த்தியும் மதுரை மாவட்ட கலெக்டர் சங்கீதா மற்றும் உள்ளிட்ட அதிகாரிகள் எல்லாம் இணைந்து இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக ஒரு மாதமாக இதுக்காக உழைத்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று அந்த மேடையிலேயே பலரும் பாராட்டினார்கள். இந்த நிலையில முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்காவில் இருக்கிற இந்த நிலையில் அரசு ரீதியான முக்கியமான பணிகளை எல்லாம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர், இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்றத அவரோட அந்த அவர் அடையாளப்படுத்தும் அந்த துறை ரீதியா போட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை ரீதியாகத்தான் அவர் இவ்வளவு கூட்டங்களையும் நடத்துகிறார், இவ்வளவு நிகழ்ச்சிகளையும் அவர் பங்கேற்கிறார். ஆனால் அந்த அரசுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்று மட்டும்தான் அதில் இடம்பெறுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி இன்று மதுரையிலே இந்த பிரம்மாண்டமான விழா மட்டுமல்ல, அவருக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பும் மிக பிரம்மாண்டமாக இருந்தது என்று சொல்கிறார்கள். அதாவது முதலமைச்சர் வந்தால் எப்படி வரவேற்பு கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது என்று மதுரை திமுக வட்டாரத்தில் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு இன்று மாலை மதுரை கலெக்டரேட்ல மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த அந்த திட்டங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, எப்ப முடிக்கிறது என்பது பற்றிய ஒரு ரிவ்யூ மீட்டிங்கையும் இன்று உதயநிதி அவர்கள் செய்திருக்கிறார். நாளை சிவகங்கையில் இதே போன்ற ஒரு விழாவில் பங்கேற்கிறார். அடுத்து செப்டம்பர் 11ஆம் தேதி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு தின நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்கிறார் என்கிறார்கள். தென் மாவட்டத்தில் உதயநிதி இந்த பயணம் ஒரு அரசு ரீதியாகவும் சரி கட்சி ரீதியாகவும் சரி அவருடைய நிலை என்ன என்பதை ரொம்ப தெளிவாக விளக்கமிட்டு சொல்கிறது என்பதாகத்தான் அமைந்திருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.